I very happy.
Hi மக்களே, welcome back to a new video. So இன்றைக்கு வந்து இது என்னோட நாலாவது நாள். ஸோ நான் உங்களுக்கு அஹ், முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த இஞ்சி தண்ணி எப்படி வைக்கிறேன்னு அது நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லி காட்ட போகிறேன். அது பெரிய வேலை இல்லை, பட் இருந்தாலும் நான் அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதை வந்து வெறும் வயிற்றுல குடிச்சிருங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ வாங்க ரெடி பண்ணலாம். சட்டி வந்து அடுப்பில் வச்சுட்டேன். அதோட சேர்த்து தண்ணியை நான் இப்போ கொதிக்க விட போகிறேன். தண்ணி வந்து நீங்கள் நார்மலாக ஒரு கப் எடுக்காம கொஞ்சம் கூடையா எடுங்க. ஸோ தண்ணியை ஊற்றுவோம். ஓகே, இப்போ எங்களோட இஞ்சியை ரெடி பண்ணுவோம். இதில் வந்து இந்த இஞ்சியில் வந்து ஒரு சின்ன இப்போ இந்த துண்டு மட்டும் காணும், இந்த துண்டு இஞ்சி காணும் உங்களுக்கு. இது வந்து இப்போ தோலை உரிச்சு ஆம், என்ன அது என்ன பேர் இதுக்கு, அம்மிலையோ அம்மியில வந்து இடிச்சு போட்டு இந்த கொதிக்கிற தண்ணிக்குள்ள சேர்த்து கொள்ளுவோம். தோலை வந்து நான் இப்ப சீவிட்டேன். இது இப்ப அம்மியில இடிப்போம். ஆ அம்மி இல்ல, சாரி சாரி, உரல் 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 உரலில் இடிப்போம். இப்படி லைட்டாக செஞ்சாலே காணும். ஸோ இது வந்து உங்களுக்கு போதும். இது இப்போ எடுத்து போட்டு எங்களுக்கு தண்ணிக்குள்ளே சேர்த்து கொள்வோம். எங்களுக்கு தண்ணி இப்போ கொஞ்சம் கொதிச்சு கொண்டே இருக்குது, அதிலேயே இப்போ சேர்த்து கொள்வோம். ஸோ இப்போ கொதிச்ச பிறகு எந்த அளவு தண்ணி அந்த கலர் ஒன்று வரும், ஒரு மஞ்சள் கலர் மாதிரி. ஸோ அந்த மஞ்சள் கலர் வந்தாண்டா எங்களோட இஞ்சி தண்ணி ரெடி. ஸோ அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணலாம். ஆயிரவே நான் வந்து இப்போ எண்பத்தி எட்டு கேஜில இருந்து கிலோல இருந்து நான் இப்போ எண்பத்தி ஆறு தசம் ஏழு கிலோவுக்கு வந்துட்டேன். நேற்றுல இருந்து அப்படிதான், இன்றைக்கும் அப்படிதான், அதை விட இன்னும் குறையலை. ஆனால் இந்த உடம்புல வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது. ஸோ வயிறு கொஞ்சம் வத்தினது தெரியுது. பட் யா சக்ஸஸ்ஃபுல்லாக கீழே இறங்கி கொண்டு போவது இப்படியே தொடர்ந்து கொண்டு போனதுண்டா சூப்பர். ஸோ பார்க்கலாம். என்னோட இஞ்சி தண்ணி ரெடி ஆச்சு. இங்க இதுதான் என்னோட இஞ்சி தண்ணி. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வரணும் என்று. இதோ இப்படி இந்த எல்லோ கலர் வரைக்க அந்த இஞ்சி தன்மை, இந்த இஞ்சின்ற தன்மையை எடுத்து இந்த கலர் ஒன்று வரும். ஸோ இதை வந்து இப்போ ரெடி ஆச்சு. இதை இப்போ எங்களுக்கு கப்பில் ஊற்றி விடுவோம்.
நான் இன்னொருக்கா காமிக்கிறேன். ஸோ இதுதான் எங்களோட ரெடியான இஞ்சி தண்ணி. இஞ்சி தண்ணியை நீங்கள் சுட சுட குடிச்சிங்களா நல்லது. ஸோ குளப்புன்னு குடிக்காம மெதுவாக குடியுங்க, அதுவும் வெறும் வயிற்றுலே. எனக்கு வந்து இந்த டேஸ்ட் வந்து என்ன மாதிரி இருக்குதுன்னு தெரியுமா? எனக்கு வந்து அந்த ரசம் மாதிரி இருக்குது. குடிக்கும் போது ரசம் குடிச்ச மாதிரி அந்த ஃபீலாக இருக்குது. ஸோ எனக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்குது. ஸோ யா ஸோ இதுதான் நான் எப்போதும் வெறும் வயிற்றுல முதலாவது குடிக்கிறது. நீங்கள் படுக்க போய்க்கும் நீங்கள் குடிக்கலாம். அண்ட் நீங்கள் இஞ்சி தண்ணி குடிக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக இன்னும் டக்குன்னு ஒரு எஃபெக்டும் ரிசல்ட்ஸும் உங்களுக்கு காட்டும். ஸோ இதில் வந்து இப்போ என்னோட வீடியோ இன்றைக்கு முடியுது. அண்ட் இன்றைக்கு இரவு வந்து என்னோட வீடியோ நான் அப்படியே தொடர்ந்து பண்ண போகிறேன். ஸோ என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அமுக்குங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் ஆல்வேஸ் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அமைக்கி விடுங்க. நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye.